கண்ணு கண்ணு கட்டி விளையாட போறோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.
இப்படிலாம் கத்தவே கூடாது.
வா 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 வா. இப்ப யாரு?
ஏய், எங்க பாரு. தொட்டாலே அவுட். சரியா? தொட்டாலே அவுட்.
வா, ஷாட் புட் 1 2 3 போடுவோம். ஷாட் புட். ஏய், வால.
போமா, நடுசுல போங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் மூணு வரும் மட்டும். மூணு வரும். மூணு. மூணு, ஒன்று, ஒன்று, ஒன்று.
ஷாட்.
மூணு, நாலு.
Shot put 1 2 3.
நான் போயிட்டேன்.
ஓகே, வை.
இவன் போயிட்டான். கருப்பு கருப்பு வெள்ளை நான் போயிட்டேன். அவன் அந்த கதை.
கேட்டு விடுங்க யாராவது.
சச்சின் நான் கடைக்கு நாங்க ஆள் கூட இல்லை.
அந்த வேலை ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது.
கையில் ஒரு மணி போகணும்.
ஏக்கா, மாமா, ஏக்கா.
கை தட்டு, கை தட்டு.
கை தட்டுங்கப்பா.
கையில ஒரு இடத்துல நில்லுங்க, நின்று கை தட்டுங்க. கையில ஒரு நிமிஷம் தட்டுங்களா, யாருமே சத்தம் போட்டுருக்கீங்க. கையில ஏறி கரெக்டாக அமைதி. கையில் தொடாத, யாருமே தொடாதீங்க, அமைதியா நில்லுங்க.
இப்ப ஜூஸை கண்டுபிடிக்க போறோம். பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. பாய். Welcome. இல்லடா. இப்ப சுதாசன் கண்டுபிடி.
கண்ணை பத்துவா.
மக்களே, சைக்கிள் வீலிங் அடிச்சதுதான் அருமை ஒண்ணு அப்படி சொல்லுவாங்க இந்த செல்லுல.
ஆ,
சார்ஜ் அடுப்பு மக்கா.
ஏய், கை தட்டல, கொஞ்ச நேரம் விளையாடுட்டு ஏய்.
இல்ல இல்ல, விளையாடுது, அங்கிட்டு தள்ளி போங்க.
ஏய், அவன் பின்னால போ மதன் இப்ப சவுட்லயே வாடி போறான்.
அவனுக்கு கண்ணு தெரியுது.
புதுசா இருக்கு அவனுக்கு.
அவனுக்கு இல்ல.
நான் வந்துட்டேன் வெளியே.
ஏய், கை.
ஏய், நான் எப்படி விளையாடல? ஏய், தள்ளி போ.
தள்ளிட்டு தான் எரியணும். மதன், நீ பக்கத்துல பக்கத்துல போகாதல, அவங்க நேரம் விளையாடணும்ல.
அடிக்காத. அவனுக்கு கண்ணு தெரியுது.
இப்போ நான் கண்டுபிடிச்ச மரங்களா மக்களே, இப்போ எல்லாரும் அவுட் ஆகிடுவேன், ஒரு பேரும் அவுட் ஆகிடுவேன் மக்களே. பாய் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் பண்ணுங்க.
இப்ப என்ன பண்ண போறோம்னா, நம்ம இப்படி கண்ணு கட்டிக்கலாம். அப்படியே ஒரு 10 தடவை சுத்தி விட்டுக்கலாம்.
மேலே எடுக்கல. ஆ, மேலே எடுக்கல.
காக்காய்.
லைக் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க.
இந்த வீடியோ போ, போ, சொல்லு, போ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு முடிஞ்சிட்டு நாளை பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்க. பாய்.